gv Prakash என்றாலே ஒன்லி அடல்ட் மூவி என்ற நிலை வந்தாச்சு. ஆனா அவரோட அடுத்த படம் இந்த பெயரை கண்டிப்பா முறியடிக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த நிலையில டார்க் ஹியூமர் பட வரிசையில் இந்த வாரம் ஜிவி நடிப்பில் வெளிவந்த படம் தான் புரூஸ்லி. இந்த புரூஸ்லி படத்தோட கதை அம்சம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜிவி சின்ன வயசுல இருந்து எல்லா விஷயத்துக்கும் பயப்படுவாரு. அதனால அவரோட அம்மா தைரியத்திற்காக புரூஸ்லி அப்படின்ற ஒரு தைரியமான பேரை வைப்பாங்க. ஜிவி தன்னோட காதலியுடன் சந்தோஷமா இருக்கும் போது முனிஷ்காந்த் மன்சூர் அலிகானை கொல்வதை ஒரு போட்டோ எடுப்பாரு. அந்த போட்டோவை தன்னோட காதலியிடம் காட்டி இதை எப்படியாவது உலகத்திற்கு சொல்ல வேண்டும் அப்படின்னு நினைப்பாரு. ஆனால் முனிஷ்காந்தின் ஆட்கள் கோர்ட் முதல் போலீஸ் வரை எங்கு சென்றாலும் இருப்பார்கள். ஜிவி ஒரு கொரியர் பாயாக அந்த போட்டோ எடுத்துட்டு கமிஷனரிடம் கொண்டு போவார். ஆனால் அந்த கமிஷனரும் முனிஷ்காந்த் ஆள்தான். பிறகு எல்லா உண்மையும் தெரிந்து கிருதி கடத்தப்பட ஜிவி இந்த கும்பலை எப்படியாவது சமாளித்து தன் காதலியை காப்பாற்ற வேண்டும் என்று போராடுவார். இதுதான் மீதி கதை. gv Prakash இசையமைப்பாளராக இருந்து தவறாக ஹீரோ முடிவிற்கு வந்துவிட்டாரோ என அவரின் கதை தேர்வு கடந்த சில படங்களில் தெரிகிறது. அடுத்து வரும் படங்கள் எல்லாம் தரமான படம், அதில் புதிய ஜிவியை எதிர்பார்க்கலாம். அது சரி, இந்த படத்தில் என்ன நடிச்சிருக்கீங்க என்று கேட்டீங்கன்னா, த்ரிஷா இல்லைன்னா நயன்தாரா, எனக்கு இன்னொரு பேர் இருக்கு, கடவுள் இருக்கான் குமார், இந்த எல்லா படத்திலும் அவர் என்ன செய்தாரோ அதே தான் இந்த படத்திலும் செஞ்சிருப்பார். ஹீரோயின் கிருதி கிளாமர் இருக்க வேண்டும் என்பதற்காக இவரும் படத்தில் இருக்கின்றார். அடுத்து பாலசரவணன், டார்லிங் படத்தில் இருந்த அளவிற்கு கூட அவர் இந்த படத்தில் இல்லை. என்ன ஆச்சு உங்கள் காமெடிக்கு? ஒரே ஒரு ஆறுதல், மொட்டை ராஜேந்திரன் பல கெட்டப்புகளில் வந்து அவர் செய்யும் கல்லாட்டா ரசிகர்களை ரசிக்க வைத்துள்ளது. டார்க் ஹியூமர் படம் என்று முடிவு செய்து விட்டார்கள். ஆனால் படத்தின் ஹியூமர் எங்கு என்றுதான் தேட வேண்டியுள்ளது. மாமச்சான் சொல்வதெல்லாம் உண்மையை பார்ப்போம் என்று பாலசரவன் சொல்கிறார். இதெல்லாம் ஒரு ஹியூமர். பிரசாந்த் பாண்டியராஜ் அவர்களே, முனிஷ்காந்த், ஆனந்த்ராஜ் தங்கள் போஷனை சிறப்பாக செய்துள்ளனர். அதிலும் முனிஷ்காந்த் ஆங்கில படத்தை பார்த்து செய்யும் சேட்டைகள் கலக்கல். கொஞ்ச காலமாகத்தான் பெண்களை தரைக்குறவாக பேசும்படி எந்த படமும் வரவில்லை. ஆனால் இந்த படத்தில் வந்துவிட்டது. பசங்க கைத்தட்ட வேண்டும் என்பதற்காகவே பெண்களுக்கு பல இடங்களில் ரைடு விழுகிறது. அதற்கு விசிலெடுத்தும் கைத்தட்டுகிறார்கள் ஆடியன்ஸும். தவறு சினிமாக்காரங்க மேல மட்டும் இல்ல, அதிலும் ஒரு காட்சியில் ஹீரோயின் என்னடி இவர் ரேப் கூட பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்றாங்க. என்ன சார் டைலாக் இதெல்லாம் என்று கேட்க தோன்றுகிறது இயக்குனரை பார்த்து. ஜிவி, தயவு செய்து இசையமைப்பாளர் பொறுப்பை வேறு யாரிடமாவது கொடுத்து விடுங்கள். ஒளிப்பதிவு மட்டும் செம கலர்ஃபுல்லா இருக்கின்றது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.